vellur kameshwararஐ வணங்கினால் கிடைக்கும் பலன்கள்: தம்பதி ஒற்றுமை, மாங்கல்ய பலம், திருமணத் தடை நீக்குதல், ஐஸ்வர்ய யோகம், எதிரிகளை அழிக்கும் வல்லமை பெறுவீர்கள். இத்திருக்கோவில் trichy சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் musiriக்கு அருகில் vellur கிராமத்தில் அமைந்துள்ளது. ஆயிரத்து அறுநூறு வருடம் பழமை வாய்ந்த இக்கோவிலை கிபி ஆறாம் நூற்றாண்டில் முதலாம் விஜயாதித்த சோழன் புதுப்பித்து குடமுழுக்கு செய்து வணங்கியுள்ளார். சோழர்களின் காலங்களில் வெற்றி கடவுளாக போருக்குச் செல்லும் முன் ஆயுதங்களை வைத்து வணங்கி போர்களில் வெற்றி கண்டுள்ளனர். இன்றும் இங்கு உள்ள பக்தர்கள் தாங்கள் வாங்கும் புதிய பொன் பொருள்களை இங்கு வைத்து இறைவனை வணங்கி செல்கின்றனர். இத்திருக்கோவிலில் இறைவன் kameshvarar, உடனுறை அம்பாள் சிவகாமசுந்தரி. சிவபெருமானின் சாபம் பெற்று அம்பாள் பார்வதி தேவி மீண்டும் பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து இறைவனுடன் இணைந்த திருத்தலம். கயிலை மலையில் இறைவனின் காம எண்ணம் தோன்ற வைக்க எண்ணிய தேவர்களுக்கு உதவிய மன்மதனை எரித்தார் சிவபெருமான். இக்கோவிலில் ரதிதேவி பூஜை செய்ததன் பலனாக உயிர் பெற்றார் மன்மதன். ஆதலால் இக்கோவிலில் மன்மதன் ரதி இருவரும் இக்கோவிலில் இடம்பெற்றுள்ளனர். பாற்கடல் அமுதத்தை தேவர்களுக்கு மட்டும் கொடுக்க எண்ணிய பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு வழங்கினார். மோகினியை பார்த்தவுடன் சிவபெருமான் அவர் மீது மோகம் கொண்டதால் ஐயப்பன் பிறந்தார். இதை அறிந்து கொண்ட மகாலட்சுமி அம்பாள் சிவபெருமானிடம் நியாயம் கேட்க அழைத்தபோது சிவபெருமான் காட்சி தராத கோபத்தால் பூலோகம் வந்து இக்கோவிலில் வில்வமரமாக மாறி பூஜை செய்து இறைவனைக் கண்டார். ஐயப்பன் பிறந்ததற்கு உண்டான காரணம் தெரிந்து சமாதானம் கொண்டதால் இக்கோவிலில் வில்வமரத்து அடியில் அருள் பெற்று அஷ்டலட்சுமியாக அருள் வழங்குகிறார். இக்கோவிலில் மன்மதனுக்கு bairavar காமபாணத்தை எந்தெந்த உயிர்களுக்கு எந்தெந்த விகிதத்தில் செயல்படுத்த வேண்டுமென்ற ஞானத்தை மன்மதனுக்கு எடுத்து உரைத்தார். ஆதலால் ஞானபைரவராக இங்கு போற்றப்படுகிறார். கல்வியில் பின் தங்கிய மாணவர்கள் உரிய நேரத்தில் பூஜை செய்தால் கல்வி ஞானம் பெறலாம். சுக்கிர திசை நடைபெறும் ராசிக்காரர்களுக்கு பெரிய அதிபதியாக இருந்தாலும் காரியத்தடை, மனக்குழப்பம், பொருளாதார வீழ்ச்சி, திருமணத் தடை, குழந்தையின்மை, வியாபார வீழ்ச்சி ஏற்படும். ஆதலால் இக்கோவில் புண்ணிய மரத்தடியில் அருள் தரும் அஷ்டலட்சுமியை பதினாறு வகையான பூஜை செய்து பதினாறு செந்தாமரை படைத்து பதினாறு முறை வில்வ மரத்தை சுற்றி வருவது தடைகள் அகலும். ராவணன் இக்கோவிலில் பூஜை செய்து பலம் பெற்று ஈஸ்வரன் பட்டம் பெற்றார். செல்வத்தின் அதிபதியான குபேரர் இக்கோவிலில் இறைவனை வழிபட்டுள்ளார்.